ஒரு கனவின் வழிகாட்டுதலால் கடலில் மூழ்கி காணாமல் போன தெய்வ சிலைகளை மீட்டார் ஒருவர். மற்றொருவர் குதிரை முகத்தில் பிறந்த தன் பிள்ளையை மாற்ற வேண்டி கடலுக்குள் மூழ்கினார். இந்த இரண்டும் ஒன்றாக முடிவதற்கு என்ன காரணம்? சூரபத்மனை அழித்த முருகனும் ஒரு பாண்டிய மன்னனின் குழந்தையை மீட்ட அன்னையும் ஒரே இடத்தில் வீற்றிருப்பதற்கு பின்னால் இருக்கும் அதிசய கதையை இப்போது பார்ப்போம். செந்திலாண்டவனின் கருணையும் அம்மனின் திருவுளமும் நிறைந்த திருச்செந்தூரின் மறைந்த வரலாற்றை இந்த கதையில் காணலாம். ஒரு கனவின் ஆரம்பம். ஒரு காலை திருச்செந்தூர் கடற்கரையில் படகில் நிற்கிறார் ஒரு பெரியவர். கனவில் முருகப்பெருமான் கூறியது போல் எங்காவது கடலில் ஏதோ இருக்கின்றது. உடன் பணியாளர்களும் மீனவர்களும் கடலில் மூழ்கி தேடுகிறார்கள். பலமுறை முயன்றும் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் அந்த பெரியவர் முகம் வாடிய போதிலும் நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. கருடன் மேலே சுழன்றது. அந்த நேரத்தில் அவருடன் இருந்த ஒருவர் வானத்தை நோக்கி பார்த்தார். வானத்தில் கருடன் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. உடனே அந்த பெரியவர், அடடா, கனவு காட்சியே உண்மை என்று முழக்கமிட்டார். அனைவரும் உருக்கம் கொண்டு கைகளை கூப்பினர். அங்கே கடலில் மிதக்கும் ஒரு எலுமிச்சம்பழம். என்ன நடக்கப் போகிறது? கடலுக்குள் மூழ்கிய வரலாறு. மீனவர்கள் கடலுக்குள் மூழ்கினர். அங்கே ஒரு பீடத்தில் பதித்திருந்தது. அதுதான் சண்முகர் சிலை. நடராஜர் சிலையெல்லாம் டச்சுக்காரர்கள் கடலில் வீசியிருந்த சிலைகள் மீண்டும் கருவறையில் நிறுவப்பட்டது. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் சூழ்நிலையை நீங்கள் நம்ப முடியாது. யாரும் எதிர்பாராத தாக்குதல். 1648இல் திருச்செந்தூரில் ஏற்பட்ட தாக்குதல். கோயிலின் சிற்பங்களை உடைத்தெறிந்த டச்சுக்காரர்கள் ஐம்பொன் சிலைகளை கடலில் இருந்து தூக்கியவர்கள். பக்தர்களின் கண்ணோட்டத்தில் வலிக்கக்கூடிய அந்த நாள். ஆனால் முருகனின் கருணை நிலைத்திருந்தது. புயல் வந்தது. சிலைகள் கடலில் வீசப்பட்டன. ஆனால் எல்லாமே ஒரு முறை திரும்ப வரப்போகிறது. மன்னனின் துயரம். அதே திருச்செந்தூரில் மற்றொரு பக்கம் வரகுண பாண்டியனுக்கு குழந்தை பிறக்கிறது. ஆனாலும் முகம் குதிரை போல். மன்னன் கதறுகிறான். கந்தசஷ்டி விரதமும் வேண்டுதலும் பலனளிக்கவில்லை போல் தெரிகிறது. ஆனால் கனவில் தோன்றுகிறார் முருகப்பெருமான். நம் அன்னையிடம் செல் என்று சொல்கிறார். யார் அந்த அன்னை? கடலுக்குள் மூழ்கும் தீர்வுகள். மன்னன் அவன் மகளுடன் கடலில் மூழ்குகிறான். மூன்றாவது முறையாக மேலே வரும்போது குதிரை முகம் அழகான பெண் முகமாக மாறியது. ஆனந்தம். ஆனால் பின்னர் நேரும் அதிர்ச்சிக்காக தயாராயிருக்கிறீர்களா? அன்னை முகம் மாறியது. அம்மனின் முகமும் குதிரை முகமாக மாறியிருக்கிறது. ஏன்? நீ அனுபவிக்க வேண்டிய கர்ம வினையை நான் ஏற்றுக்கொண்டேன். உன் குறை தீர்ந்ததும் என் முகமும் மாறும் என்றாள் வெயிலுக்கந்த அம்மன். மன்னன் கண்களில் கண்ணீர். கோயிலாக கட்டி வழிபட்டான். ஆடி செவ்வாய்க்கிழமை விழா. இன்றும் அந்த தீர்த்தத்தில் பெண்கள் நீராடுகின்றனர். மஞ்சள் அணிந்து செவ்வரளி மாலை கொண்டு வெயிலுக்கு அந்த அம்மனை வணங்கினான். குழந்தை வேண்டுவோர் குழந்தையுடன், திருமண காத்திருப்போர் திருமணத்துடன் பாக்கியம் பெறுகிறார்கள். ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று இங்கு காணப்படும் திரளான பக்தர்களின் விழிகள் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது.
வடமலையப்பர் வருகை. திருமலை நாயக்கரின் அரசவைக்கு அழைக்கப்பட்ட வடமலையப்பர் திருச்செந்தூரை பாதுகாக்கிறார். மக்கள் வேண்டுகோளுக்கிணங்க ஆறுமுகன் சிலையை மீட்டுப் பெற்று நிறுவ வேண்டும் என்ற முடிவுடன் கனவின் வழிகாட்டுதலை பெற்றவர். கோபுரத்தின் தொடக்கம். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தேசிகமூர்த்தி சுவாமிகள் திருப்பணியை ஆரம்பிக்கிறார்கள். கோபுரம் கட்ட நினைப்பது எளிதல்ல. அந்தரங்க சங்கடம், பணமில்லை. ஆனால் பக்தர்களின் உணர்வால் வேலை நின்றது இல்ல. ஆனால் அன்றிரவு என்ன நடந்தது தெரியுமா? விபூதி வல்லமையால் ஊதியம். கருவூலத்தில் பணம் இல்ல, வேலைக்காரர்கள் ஊதியம் கேட்டாங்க. முருகன் வழிபாடாக பன்னீரில விபூதி கட்டி கொடுத்தார் சுவாமிகள். திறந்து பார்த்தால் அதில் தங்கம் போன்ற பொருட்கள். அது வரலாறு. அதுதான் திருச்செந்தூரின் உண்மை. சூரபத்மனுக்கு அழிவாகிய அவதாரம். சூரபத்மன் சிவனை நோக்கி தவம். சிவன் கொடுத்த வரம். அந்த வரத்தின் பயனாக தேவர்கள் துன்பம். அதிலிருந்து முருகனின் உருவாக்கம். 6 சுடர்கள். கார்த்திகை பெண்கள் வளர்த்த குழந்தை கந்தன். கந்தன் என்றால் ஒன்று சேர்ந்தவன். அவன்தான் வடிவேலன். நவகாளிகள் 9 சக்திகள். சலங்கை சிதறும்போது விழுந்த 9 நவரத்தினங்கள். அவை 9 தேவியர்களாக உருவெடுத்து வந்தது. வீரபாகு முதல் வீரவல்லி வரை அனைவரும் வீரர்களாக உருவாகினர். அவர்களை வழிநடத்தும் தலைவனாக முருகப்பெருமான் அமைந்தார். சூரபத்மனோட போர் மயிலின் தோற்றம். போர் ஆரம்பிக்கிறது. சூரபத்மன் மறைந்து கொண்டிருந்த இடம் தெரிய வந்தது. முருகன் அவனை இருபாதியாக பிளந்தார். பாதி மயிலாக பாதி சேவலாக சூரனின் தேகம் முற்றிலும் திருநிலையாகும். அதன் பின் தான் சூர சம்ஹாரம். வெயிலுக்கந்த அம்மனின் சூட்சமம். சூர சம்ஹாரத்திற்கு முன்பு முருகன் தன் தாயான வெயிலுக்கந்த அம்மனிடம் வருகிறார். பூஜை செய்கிறார். வேலை வாங்குகிறார். ஆன்றிலிருந்து இன்று வரை அந்த வழிபாடும் அம்மனுக்கு நடைபெறும் பிரம்மோற்சவமும் தொடர்கின்றன. முடிவும் மர்மமும். திருச்செந்தூர் வெறும் கடலோர கோயில் அல்ல. இது கருணையின் கரை. இது வடிவேலனின் வசிப்பிடம். இது சிந்தனையின் சந்திப்பு. அங்கு வெயிலுக்கந்த அம்மன் இன்னும் பக்தர்களின் வருகையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். ஒரு வேண்டுதல், ஒரு விஷயம். முருகா, வெற்றிவேல் முருகனுக்கே ஆரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல வெற்றிவேல் முருகான்னு போடுங்க. இதே மாதிரி ஆழமான ஆன்மீகமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் முருகா.